கமல்ஹாசன் சொன்னது உண்மையா? கன்னடம் தமிழ்ல இருந்து வந்ததா? இதான் இப்போ தமிழகம் முழுக்க பெரிய பஞ்சாயத்து. தக் லைஃப் பட இசை வெளியீட்டு விழால கமல் சார் கன்னடம் தமிழ்ல இருந்து உருவானதுதான்னு பேசியிருக்கார். இதை கேட்டு கன்னட அமைப்புகள் கொதிச்சு போய் கமல் சாரை கடுமையா எதிர்க்கிறாங்க. ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, திராவிட மொழி குடும்பத்துல கன்னடமும் தமிழும் அக்கா தங்கச்சி மாதிரி. சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கும் மேலான பழமையான மொழி கன்னடம். கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே கன்னடம் உருவானதாம். தமிழ், மலையாளம், தெலுங்கு மாதிரியே கன்னடமும் திராவிட மொழி குடும்பத்தோட தெற்கு கிளைதான். அதனால தான் இந்த ரெண்டு மொழிகளுக்கும் இலக்கணம், சொல் அமைப்புன்னு பல விஷயங்கள்ல ஒற்றுமை இருக்கு. சோழர்களும் ஹொய்சாளர்களும் கர்நாடகா, தமிழ்நாட்டு பகுதிகளை ஆண்டதால மொழிகள் ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து பேசியிருக்கிறாங்க. காஞ்சிபுரம், பேலூர் கோயில்கள்ல கூட ரெண்டு மொழியிலையும் கல்வெட்டுகள் இருக்குங்க. அவ தமிழ் உலகின் மிக பழமையான மொழி. இரண்டாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கும் மேல பழமையானது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தமிழிந்தியாவின் செம்மொழியா அறிவிக்கப்பட்டது. அப்போ கன்னடமும் தமிழும் ஒரே டிஎன்ஏவை பகிர்ந்து கொண்ட மொழிகளாத்தான் பார்க்கப்படுது. உங்க கருத்து என்ன? கன்னடம் தமிழ்ல இருந்து உருவானதா இல்ல தனி மொழியா? கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.